வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க பதினொன்று இருபத்தி ஒன்றுங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த பைபாஸ் ரோட் மேலே தான் அமைஞ்சிருக்கு. வண்டியை பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்குது. நல்லா வந்துங்க டெவலப் ஆகிற ஏரியாவாக இருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. சர்வீஸ் ரோட் மேலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா K F C ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நான் கூட ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பேக்கரிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க. தாராளமாக வந்துங்க கடை கட்டி விட்றதுக்கு, காம்ப்ளெக்ஸுக்கு, ஷோரூமுக்கு அருமையாக நடங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டுலேங்க உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடியாட்டம் வருங்க. ரோட் பேஸே நூற்றம்பது அடியாட்டம் வந்துடும். நல்லா ரோடு பேஸு நல்லா அகலமாக இருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டு தானுங்க இது. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேரும் கூட வாங்கியும் கூட பத்து பத்து சென்ட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. இதைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ரோட் பேஸு ஃபுல்லாகவே வந்துடுங்க. உங்களுக்கு கடை கட்டுறதுக்கு அருமையாக நடங்குது. அது போக வந்துங்க ஷோரூம் கட்டுறதுக்கு அருமையாக நடங்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்தில் வந்துங்க செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளியிலேருந்து விஜயமங்கலம் போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். ஸ்கொயர் ஷேப்பில் வராதுங்க, கொஞ்சம் இழுத்த மாதிரி தான் வருங்க. ஆனால் இருந்தாலும் வந்துங்க கடை கட்டுறதுக்கு அருமையான இடம். வாங்கினா கூட பத்து பத்து சென்ட்டாக கூடங்க ஒரு மூணு பேர் பிரிச்சும் கூட வச்சுக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.